இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்வரியும் கோபியும் வந்து கதைத்து கொண்டிருக்கிறார்கள். ஈஸ்வரி கதைக்கும் போது நான் எல்லாரோடையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினைத்தேன், ஆனால் வந்து அதுதான் இங்கே நடக்குதில்லை அப்படின்னு சொன்னார். அதோடு வந்து வீட்டை விட்டு போவதாக கோபி கூற, ஈஸ்வரி ஏன் நீ வீட்டை விட்டு போகணும் என்று சொல்றார். அதோடு வந்து பாக்கியாவும் கோபியும் ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, அதற்கு கோபி கோவப்பட்டு இல்லம்மா அது நடக்கவே நடக்காது என்று சொல்லுகிறார். மேலும் வந்து ஈஸ்வரி பாக்கியா இல்லாமல் உன்னால வந்து கட்டாயமாக வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதோடு வந்து நீ பாக்கியாவோட சேர்ந்து வாழ்ந்தால்தான் நீ நிம்மதியா இருப்பா அப்படின்னு சொல்றார். கோபி தனக்கு சம்மதம், பாக்கியா சம்மதிப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு ஈஸ்வரி பாக்கியாவுடன் கதைக்கிறேன், அதோடு வந்து தான் நான் முதல் கதைத்ததற்கு பாக்கியாவிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார். பிறகு வந்து மெதுவாக கல்யாணத்தை கதையை வந்து கதைக்க தொடங்குகிறார். அவ வந்து கதையோடு வந்து கதையா பொண்டாட்டிக்கு புருஷன் தான் துணை என்றாராம். அதுக்கு வந்து உடனே பாக்கியா தனக்கு தானே வந்து துணை என்று எத்தனையோ பேர் இருக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கார். அதோடு வந்து பாக்கியா நான் தனியாகவே சந்தோஷமா இருக்கேன், எனக்கு வந்து துணை ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி கோவிலுக்கு போய் எழில் மற்றும் செழியனோடு வந்து அவர்களை சேர்த்து வைக்கிறத பற்றி கதைத்திருக்கிறார். இருவரும் வந்து ஷோக் அடைகிறார்கள். அதோடு வந்து செழியன் அம்மா கோபியுடன் சேருவதை விட வந்து வேற யாரையும் வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.